Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய்.
யாரிசைக்க வருகுவதோ, ஒளியாழி நின்று வருகுவதோ.
யாரிசைக்க வருகுவதோ, ஒளியாழி நின்று வருகுவதோ.
மாமலையின் மீதிருந்தோ, வெள்ளி மாக மதன் மீதிருந்தோ.
மாமலையின் மீதிருந்தோ, வெள்ளி மாகமதன் மீதிருந்தோ, தேரிலேறி வருகுவதோ, இசை தேனிலூறி வருகுவதோ, காற்றிலேறி வருகுவதோ, இளம் காதலூறி வருகுவதோ. யாரிசைக்க வருகுவதோ, ஒளியாழி நின்று வருகுவதோ. மாமலையின் மீதிருந்தோ, வெள்ளி மாகமதன் மீதிருந்தோ.
மன உறுதியுடன் எதை செய்தாலும் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே அடைய முடியும். மன உறுதியும் வேகமும் விவேகமும் சேர்ந்து ஒரு மனிதன் சேர்ந்து விட்டால் அவன் வெற்றி மட்டுமே இலக்காகும். வலிமையான வேர்களை உடைய மரங்கள் எப்போதும் பொதுவாக எந்த புயலுக்கும் சாய்வது கிடையாது. அதே போல் வலிமையான மனம் இருக்கும் மனிதர்கள் எந்த தோல்வி கண்டு அஞ்சுவது கிடையாது. அப்படி எந்த ஒரு தோல்வியிலும் ஆட்பட்டாலும் வலிமையான மனம் உடைத்த மனிதர்கள் மீண்டும் வந்து விடுவார்கள்.
காட்டாற்று வெள்ளம் திசை மாறி போவது போல கலக்கமற்ற மனம் திசை மாறி செல்லும். எந்த ஒரு இடர்பாடுகளையும் தாண்டி வர வேண்டும் என்றால் காரியத்தில் உறுதியாகவும் மனத்தில் உறுதியாகவும் இருந்தால் மட்டுமே முடியும். சாதாரண விதை கூட மண்ணை துளைத்து மேலே வரணும் என்றால் பல தடைகளை தாண்டி வர வேண்டும். ஆறறிவு படைத்த மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் பல இடர்பாடுகளை தாண்டித்தான் வர வேண்டும். அவன் மனதில் உறுதியாகவும் காரியத்தில் உறுதியாகவும் செயல்பட்டால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும் என்று கூறி இந்த பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூமியின் அழுத்தத்தால் நிலக்கரி வைரமாக அவதாரம் எடுப்பது போல சமூகத்தின் அழுத்தத்தால் ஒரு மனிதன் கவிஞனாக அவதாரம் எடுத்தார். அவர்தான் bharathi. Bharathiயின் வாழ்க்கை குறிப்புகளில் அவர் கண்ட சோதனைகளில் அதில் அவர் கொண்ட வீரத்தினை ஒரு மனிதன் தெரிந்து கொண்டாலே தன் சோதனைகளை சிறு காற்றாக எண்ணி கடந்து விடுவான். 1882ஆம் ஆண்டு பிறந்த bharathi தனது 4வது அகவிலேயே தன் தாயாரை இழக்கின்றார். எந்த வயதினராக இருந்தாலும் தாயின் இழப்பு என்பது மிகவும் கொடியது. அதிலும் Bharathiயோ சிறு பிள்ளையாக இருந்தார். தாய் இல்லை என்று தடையில் இருந்து அவர் மீண்டு கவி பாடும் திறனை வளர்த்து தனது 11வது அகவையிலேயே bharathi என்ற பட்டத்தை பெறுகின்றார். பெண் விடுதலை அன்று மறுக்கப்பட்டது. bharathi ஆணும் பெண்ணும் சமம் என்று உணர்ந்தார். தன் மனைவியின் தோள் மீது கையை போட்டுக்கொண்டு வீதியில் நடந்தார். அவருடைய மகள்களை போற்றினார். ஆனால் அவருக்கு கிடைத்ததோ தன் குடும்பத்தாராலும் சமூகத்தாராலும் ஒதுக்கி வைக்கப்பட்டதுதான். இப்படி தன் குடும்பத்தாராலும் சமூகத்தாராலும் ஒதுக்கி வைக்கப்பட்ட போதும் அவர் அந்த சோதனையை கண்டு அவர் துவண்டு விடாமல் சாதனையை படைத்தார். வறுமையில் வாடிய போதும் தோல்வியில் கலங்காமல் விடாமுயற்சியுடன் தன் குறிக்கோளில் இருந்து மீளாமல் அவர் பாடுபட்டதால் தான் இன்று நாம் அவரை பற்றி புகழ்ந்து பாடுகின்றோம்.
மிக்க நன்றி.
தனது புதிய ஆத்திச்சூடியில் தையலை உயர்வு செய் என்றான் bharathi. ஏன் நான் இன்று உங்கள் முன் பேசுவதற்கும் நான் பேசுவதை கேட்பதற்கும் இத்தனை பெண்கள் அமர்ந்திருக்கிறீர்களே, இதற்கெல்லாம் காரணம் யார்? நம் முப்பாட்டன் முண்டாசு கவிதானே. ஆனால் சபையோரே, முண்டாசு கவிக்கு தையலை உயர்வு செய்ய வேண்டும் என்பதையும் அதன் முக்கியத்துவத்தையும் உணர்த்தியவர் யார் என்று உங்களுக்கெல்லாம் தெரியுமா தோழர்களே? அவர் வேறு யாரும் இல்லை, நிவேதிதா அம்மையார்தான். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று சொன்ன விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என பெண் உயர்வை தனது கவிதைகளில் மட்டும் பாடாமல் தன் வீட்டின் அடுப்படியில் இருந்த மனைவியை வீதிக்கு அழைத்து வந்து அவள் தோள் மீது கை போட்டு வீரநடை போட்டவர் நம் முப்பாட்டன் முண்டாசுக்கவி. மகள், தாய், மாமியார், மருமகள், தமக்கை என உறவு முறை அடையாளங்களை காட்டிலும் ஆசிரியர், வழக்கறிஞர், ராணுவ வீரர், காவலர், அமைச்சர், பிரதமர், ஏன் குடியரசுத் தலைவர் என ஆண்கள் வகித்த அத்தனை பதவிகளிலும் பெண்கள் இன்று சாதித்துக் கொண்டு தான் இருக்கிறோம்.
இதோ நம் கண் முன்னே bharathi கண்ட புதுமை பெண்களாய் வீற்றிருக்கிறார்களே. நம் யுனைடெட் கல்வி குழுமத்தில் உள்ள 6 கல்லூரிகளின் முதல்வர்களுள் 5 கல்லூரியின் முதல்வர்கள் பெண்கள் என்பதை கர்வத்துடன் இவ்வவையிலே பதிவு செய்கிறேன். சாதிக்க வேண்டும் என்று பிறந்து சமூகத்தில் உள்ள அத்தனை தடைகளையும் உடைத்து சாதித்து இந்த சமூகத்தில் வாழும் ஒவ்வொரு பெண்ணும் பல இன்னல்களை சந்திக்கின்றனர். அதில் பாலியல் வன்கொடுமை என்னும் கொடிய காரணமும் ஒன்று. இதற்கு ஒரு உதாரணமாக பல மாதங்களுக்கு முன்பு நாடு முழுவதும் பேச வேண்டிய கருப்பொருளாக மாறிய கொல்கத்தா பெண் மருத்துவரின் படுகொலை. 5 ஆண்டுகள் மருத்துவம் படித்து பல உயிர்களை காப்பாற்றப் போகிறோம் என்ற ஆசையில் சமூகத்திற்கு சேவை செய்ய மருத்துவமனைக்கு சென்ற பெண் மருத்துவரின் கதி என்ன? பெண்ணாக பிறந்தது குற்றமா? இல்லை மருத்துவம் படித்தது குற்றமா? இல்லை சமூகத்திற்காக சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்தது குற்றமா? என்ன குற்றம் புரிந்தாள் பெண்மணி? bharathi கண்ட புதுமை பெண்ணோ வந்துவிட்டாள். ஆனால் அவளுக்கான பாதுகாப்பு எங்கே? அது இன்றளவும் கேள்விக்குறியாகவே உள்ளது. அன்று பாரதியினால் அடுப்படியிலிருந்து வீதிக்கு அழைத்து வரப்பட்ட அத்தனை பெண்களும் இன்று மறுபடியும் வீதியிலிருந்து அடுப்படிக்குள் அடைக்கப்படுகிறார்கள். எதனாலே? பாதுகாப்பு என்ற ஒற்றை கேள்வியாலே. இதனாலேயே இன்று தையலை உயர்வு செய்ய வேண்டுமா, இல்லை தையலை பாதுகாக்க வேண்டுமா என்ற கேள்விக்குறிக்கு நாம் ஆளாயிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் பெண்ணை எப்படி பாதுகாக்க வேண்டும், பெண்ணை எப்படி உயர்த்த வேண்டும், பெண்ணின் உயர்வுக்கு எப்படி உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு ஆண்மகனும் உணர்ந்து கொண்டால் பாதுகாப்பு என்ற இடத்திற்கு பெயருக்கே இடமில்லாமல் போய் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே என பாரதியின் வாக்கை உண்மையாக்கி ஒவ்வொரு பெண்ணும் தனது துறையில் எவ்வித பயமும் இன்றி சாதிப்பாள் என்பது மிகையாகாது.
இந்த படைப்பிலக்கியங்கள் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு மேடையிலோட நின்னு போறதே விஷயங்களே கிடையாது. இன்னைக்கு வந்து பாருங்க, எவ்வளவு ஒரு 2-3 குழந்தைங்களுக்கு இதுதான் முதல் மேடை அப்படின்னு சொன்னாங்க. அந்த முதல் மேடை கிடைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இப்ப தெரியும். மத்த யாருக்காவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்தா நீங்க அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திட்டே இருக்கிறவங்க மட்டும்தான் அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து மூவ் ஆயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்ல கிடைக்கிற வாய்ப்புகளையும் நீங்க தவற விடாம பயன்படுத்தினா மட்டுமே போதும், அந்த வாய்ப்புகளே உங்களை அடுத்தடுத்த இடத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போயிட்டே இருக்கும். சோ இந்த இடத்துல என்னோட வாழ்த்தா நம்மளோட மாணவர்கள் அனைவருக்கும் சொல்ற ஒரே ஒரு விஷயம், பாரதியாரோட வரிகளை தான் எப்பயும் நான் சொல்றது, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், அதுக்கு உறுதுணையா உங்களோட மனதில் உறுதி வேண்டும். அதோட நீங்க march just forward with your guts, ஆட்டோமேட்டிக்கா உங்களோட சக்சஸ் உங்களோட வழியில நிற்கும். அதுக்கு எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.
மனதில் உறுதி வேண்டும் என்ற பாரதியின் கொள்கை மட்டுமல்ல, கடின உழைப்பு, பொருள் ஈட்ட வேண்டும், ரொம்ப முக்கியம். ஆனா பொருளுக்காக அலைய வேண்டியது அவசியம் இல்லை. நீங்க தேர்ந்தெடுக்கிற ஒரு துறையில மும்முரமா வேலை செய்தீங்கன்னா, பேஷனேட்டா இருந்தீங்கன்னா, பேர், புகழ், பணம், பொருள் அத்தனையும் உங்களை தேடி வரும். பட் பொருள் ஈட்டுவது மட்டுமே குறிக்கோள் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் அடுத்தவர் வாழ்க்கையை எப்படி உயர்த்துவது என்று சிந்தியுங்கள். வெற்றி வரும், புகழ் வரும், பணம் வரும்.
ஆண் என்றவன் என்றால் அடக்குமுறை செய்கிறவன் இல்லை. பெண்மையை, தாய்மையை அவர்கள் சக உணர்வுள்ளவர்கள் என்று புரிந்து கொண்டு அன்பே ஆருயிரே என்று திரைப்படத்து பேசுகிற வாசகம் அல்ல, தன் உணர்வில் இருக்கிற அந்த வாசகத்தை நேர் வாழ்க்கையில் எதிர்கொண்டு அழைத்து, சில நேரம் புன்னகையால் தூவி, சில நேரம் கண்களில் இருந்து பரவிவிட்டு தூர இருந்து வாழ்ந்து அரவணைத்து சென்று கூடவே நடக்கிறவன் தான் ஒரு ஆண். ஆணின் பெயர் தாயும் ஆனவன். தாயை நேசிக்காதவன், தாயை பாராட்டாதவன், தாயை உயர்த்தாதவன் ஆணே அல்ல. அதைத்தான் bharathiyar சொல்றார். பாரதியிடமிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, சிறு வயதிலே திருமணம் செய்து கொண்டான், கவிதை எழுதுகிற ஆற்றல் பெற்றான், எல்லாரை பற்றியும் பாடினான். இயற்கை, வேற்றுமை, உலகம், குழந்தை, பெண் என்றெல்லாம் மட்டுமல்ல, அவன் மனிதனாக வாழ்ந்தான். யாரோ ஒருவர் சொன்னார்கள், கவிதை எழுத தெரிஞ்சவன் கவிதையாக வாழத் தெரிஞ்சவன், கவிதையாக வாழத் தெரிந்தவன் மனிதனாக வாழத் தெரிந்தவன், மனிதனாக வாழத் தெரிந்தவன் பெண்மையை மதிக்க தெரிந்தவன், அவன்தான் ஆண். அதுதான் bharathi. பாரதியுடைய பேனா ஒவ்வொரு முறை தலை கவிழும் போதும் சமூகத்தினுடைய ஒவ்வொரு எழுச்சியான வார்த்தைகள் அவனிடம் வருவது. தலை குனியாதே என்பதல்ல, குனிவதும் தாழ்வல்ல, உயர்வதும் பெருமை அல்ல. வாழ்தல் இதைத்தான் bharathiyar காட்டுகிறார். வாழ்தலின் எல்லா பரப்புகளிலும் சொற்களிலும் நிறைந்து கிடப்பது மனிதம்தான்.
ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் பாரதியனுடைய தத்துவத்தையும் அவர் சொன்ன அந்த கவிதையும் ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்கணும். பாரதியினுடைய தத்துவத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய, தொடர்ந்து அவங்களுடைய பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஆளுமைகள் அவங்க எல்லாரும். அவங்க இந்த இடத்துக்கு வந்து நம்மள எல்லாரையும் பார்த்து அவங்களுடைய அனுபவத்தை மட்டும் பகிர்ந்துகிட்டதுக்கு யுனைடெட் கல்வி குழுமம் சார்பாக எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா.
Bharathi Vula 2024, தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.